Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Sweet Paniyaram recipe தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். 2 வாழைப்பழத்தோட தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை ஃபோக் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ மசிச்ச இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணதுக்கப்புறமா இதில் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 கரண்டி கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நான் கரைச்சி வெல்லம் வச்சுருந்தேன், அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம Sweet Paniyaram batter ready ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு பணிகார கல்லை வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பணிகாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஈவினிங்க்கு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.